குறைவான வருமானத்தை வச்சுட்டு சேமிக்கிறதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, நாம் என்ன நினைப்போம் யூஸ்வலாக, ஓகே நமக்கு தொடக்கத்தில் இந்த செலவுகள்லாம் இருக்குது, நாம் இதெல்லாம் செலவு பண்ணுவோம், கொஞ்சம் கவனமாக நம்முடைய செலவுகளை சுருக்கி கடைசியில் என்ன பணம் மீதி வருதோ அதை வந்து நாம் சேர்த்து வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு இருக்கும். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, நாம் அந்த மாதம் கடந்து போக போக நமக்கு அது ஏதோ ஒரு செலவுகள் வரும், அந்த பணத்தை எல்லாத்தையும் செலவு பண்ணிவிட்டு கடைசியில் நமக்கு சேமிக்கிறதுக்கு பணம் இல்லாமல் இருப்போம். ஸோ இதுக்கான ஒரு முக்கியமான சொல்யூஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய சேவிங்ஸை நீங்கள் ஆட்டோமேட் பண்ணணும். ஸோ இப்போ இருக்கிற இந்த இன்டர்நெட் பேங்கிங் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, என்னுடைய வருமானத்தில் இந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டை ஆட்டோமேட்டிக்காக நான் வந்து இதில் சேவ் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படிங்கிற ஆட்டோமேட்டிக் ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ உங்களுடைய இன்டர்நெட் பேங்கிங் மூலமாக நீங்கள் இந்த ஆட்டோமேட்டிக்காக இதை பண்ண தெரிஞ்சால் நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பேங்க்கில் போய் கேட்டிங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நான் ஆட்டோமேட்டிக்காக சேவ் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறேன், என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுடைய பேங்க்கில் நீங்கள் போய் கேட்டிங்க அப்படின்னா உங்கள் பேங்க்கில் அந்த மாதம் மாதம் வருமானம் தொடக்கத்தில் வரும் பொழுதே ஆட்டோமேட்டிக்காக அந்த அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணுற மாதிரியாக வந்து உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ரிமைனிங் இருக்கிற அந்த அமௌண்ட்டில் வந்து நீங்கள் வாழும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ரிமைனிங் அமௌண்ட்டில் வாழ பழகிக்குவீங்க. ஸோ எப்போவுமே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சேவ் பண்ண பழகிட்டீங்க அப்படின்னா உங்களோட சைட்லேருந்து எந்த ஒரு எஃபர்ட்டுமே இல்லாமல் அந்த அமௌண்ட் வந்த உடனே அது ஆட்டோமேட்டிக்காக அந்த சேவிங்ஸ் போயிடும். அப்படிங்கிறனால நீங்கள் ரெகுலராக சேவ் பண்ண ஆரம்பிப்பீங்க.